இறைவன் மிகப்பெரியவன். நவ்வா பழம் சுகருக்கு மருந்துங்க என்று சமீபத்தில் அதிகம் விற்பனை செய்யக்கூடிய பழம். நெல் வயல் காலம் காலமாய் நமக்கு உணவளிக்கக்கூடிய வயல். இந்த நவாப்பழம், அந்த அரிசி வயல், இவையெல்லாம் இறைவன் நமக்கு அருட்கொடைகளாக தந்தானே, இந்த மரங்களெல்லாம் நமக்கு தேங்காய்களை தந்து கொண்டு நிற்கிறதே, இறைவன் தந்த இந்த அருட்கொடைகளுக்கு பகரமாக நாம் என்ன செய்யப் போகிறோம்? வழி நெடுக அரிசி வயலும் அழகான மயிலுமாக எத்தனை காட்சிகள், ஒவ்வொன்றிலும் தான் மனிதனுடைய இயலாமை எத்தனை. இந்த அரிசி வயலில் ஒரு நெல் மணியையாவது மனிதனால் உருவாக்க முடியுமா? இந்த அழகான மயிலின் வண்ணங்களில் ஒரு வண்ணத்தையாவது மனிதனால் உருவாக்க முடியுமா? எதுவுமே முடியாது. ஆனால் எல்லா விதமான ஆணவத்திலும் மனிதன் ஆடுகிறான். மணி மண்டபங்கள் எல்லாம் காலத்தின் சாட்சியாய் நீதியை நிலைநாட்ட போராடிய தோல்விகளை ஒப்புக்கொண்டு நிற்கின்றது. இன்றைய களம் தஞ்சாவூர். Makeup breakup என்பதற்கு எதிரான மூன்றாம் நாள் பரப்புரையாக நாம் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனையோ மணி மண்டபங்களும் அலங்கார கட்டிடங்களுமாக பிரம்மாண்டங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். தஞ்சையினுடைய மாநகராட்சி அலுவலகம் வெள்ளை மாளிகை போல் இருந்தது. உண்மையான பிரம்மாண்டம் மனிதனுக்கு சொர்க்கத்தில் இருக்கிறது. உண்மையான இறைநேசர்களுக்கு எல்லா விதமான சொகுசும் பிரம்மாண்டங்களும் சொர்க்கத்தில் நிரந்தரமாய் இருக்கிறது. ஹஜ்ஜிலிருந்து வந்த சகோதரி தந்த ஜம்ஜம் பேரிச்சம்பழத்தோடு நிகழ்வுக்கு நாம் தயாரானோம். நாம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுவதற்கு இந்த பூனைக்குட்டி கூட போதுமானதாக இருந்தது. எல்லாவற்றிலும் நபிகளாரின் நேசமும் பாசமும் கலந்து பார்க்கும்போதுதான் வாழ்க்கை எத்தனை எத்தனை இனிக்கிறது. நிகழ்வுக்கு செல்வதற்கு முன்பாக மிட்டாய் தாத்தா என்ற ஒரு மனிதரை திடீரென்று சந்திக்கிற வாய்ப்பு. போகிற வழியில், போகிற போக்கில் முகமது அபுசாலிக் என்ற 121 வயது இந்த மனிதர் எப்படி இந்த உலகத்தில் சர்வை பண்ணுறாருங்கிறது அவ்வளவு ஆச்சரியமாக இருந்தது. Makeup பிரேக்கப்புக்கு எதிராக மூன்றாம் நாள் களப்பயணம். சுபஹானல்லாஹ். மக்களிடம் அச்சடித்த விழிப்புணர்வு நோட்டீஸுகளை கொடுத்தோம், நிறைய பகிர்ந்தோம். ஒரு மாற்றத்திற்கான கனவோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும். எனக்கு மிகவும் பிடித்தமான வெள்ளை பணியாரம் காரச்சட்னி உணவு அன்றைக்கு கிடைத்தது. ஆனால் காரைக்குடியில் சாப்பிட்டது மாதிரி கிடைக்கல. தங்கையின் வழியாக கூட இறைவன் உணவை சிறப்பாக்கி தருகிறான். இறைவனே உணவளிப்பவன், உணர்வளிப்பவன், உயிரளிப்பவன். அல்ஹம்துலில்லாஹ்.